kamarajar ஐயாவுக்கு ஒரு செய்தி வருது, உங்க அம்மா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு. பதபதைத்து விருதுநகர் வீட்டுக்கு ஓடோடி வர்றாங்க காமராஜர் ஐயா. ஈமச்சடங்கு செஞ்சுட்டு ரொம்ப நேரமா தலைகுனிந்து உட்கார்ந்திருந்தாங்க. ஐயாவுடைய எண்ணம் என்னவா இருந்திருக்கும்? இதுவரைக்கும் மக்கள் நாடுன்னு இருந்துட்டோமே, அம்மாக்குன்னு எதுவுமே செய்யலையே, உயிரை விடும்போது என்ன நினைச்சிருக்கோம்? நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணல, அவனுக்குன்னு பிள்ளை குட்டி இல்ல, நம்ம சாகும்போது நம்ம பக்கத்துல இல்லையே அப்படின்னு நினைத்தார்களோ என்னவோ. குனிந்த காமராஜர் ஐயாட்ட வெட்டியான் வந்து சாவக்காசு கொடுங்கய்யா அப்படின்னு கேட்க பதறி போய் சட்டைப்பையை எடுத்து பாக்குறாங்க. ஒரு ரூபாய் கூட இல்ல. 9 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட மன்னனுக்கு தாய்க்கு கொடுக்க சாவு காசு இல்லைன்னு கண் கலங்குறாங்க காமராஜர் ஐயா. இத பார்த்து கலங்கிய நண்பர் காசு கொடுக்கிறாரு. வெட்டியானவர்களோ கொடுத்த காசை திருப்பி கொடுத்துட்டு காசுக்காக கையேந்தல ஐயா. காமராசர் ஐயா கையால ஓரணா கொடுத்தா கூட காமராசர் கையால கொடுத்ததுன்னு பொக்கிஷமா வச்சிருப்பேனே, அந்த பாக்கியம் கூட எனக்கு இல்லையே அப்படின்னு கண் கலங்கிட்டு போனாரு. இந்த சம்பவம் உங்களை எப்படி பாதிச்சதுன்னு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.